நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது SUGAPRASAVAM நடைபெறதுக்காகவும் தாயுடைய உடல் நல்லபடியாக இருக்கிறதுக்காகவும் ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை திருஞான சம்பந்தர் திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற தென்கரையில் அமைஞ்சிருக்கிற தாயுமான சுவாமி கோயிலில் வந்து மாத்ருபூதேஸ்வரர் சன்னதியில் வழிபட்டு பாடியிருக்கார். இந்த திருப்பதிகத்தை படிக்க அறுவை சிகிச்சை இல்லாமல் சுகப்பிரசவமாக ஏற்படும். இரட்டை குழந்தைகள் பிறப்பதில் இருக்கிற சிக்கல்கள் தீர்ந்து SUGAPRASAVAM நடைபெறும். மேலும் இந்த பதிகத்தை படிக்கிறதுனால தாயாரோட உடல் நலம் சீர்பெறும். உறவினர் நண்பர்களுடைய தொடர்பு நல்லபடியாக அமையும். மனை வீடு கட்டுறது இதெல்லாம் செம்மையாக கட்டி முடிக்கிறதுக்கு இறைவன் கூட இருந்து அருள் பண்ணுவார். இந்த பதிகம் பாடப்பட்ட இடம் வந்து தாயுமானவர் சுவாமி திருச்சிராப்பள்ளி. இறைவருடைய பேர் வந்து தாயுமானேஸ்வரர். இறைவியுடைய பேர் வந்து மட்டார் குழல் அம்மை. பாடிய ஸ்தலம் வந்து திருச்சிராப்பள்ளி. தேவாரம், திருவாசகம், திருமுறைகள் எல்லாமே பண்ணோட தான் ஓதணும் அப்படிங்கிற விதி இருந்தாலுமே வந்து எளிய மக்களுக்கு ராகம் தோட பாட தெரியாது, பண்ணோட பாட தெரியாது அப்படிங்கிற இருக்கிற மக்களுக்கும் இந்த திருமுறைகள் போய் சேரணும், அவர்களுடைய துயரங்களும் அவங்க திருமுறைகள் ஓதி நீங்கள் பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இதை வந்து படித்து காமிக்கிற விதத்தில் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை தவறு அப்படின்னு நினைக்கிறவங்க மன்னித்து அருள வேண்டும். திருச்சிற்றம்பலம். பதிகத்துக்கு போகலாம். நன்று உடையானை தீயது இலானை நரை வெள்ளேறு ஒன்று உடையானை உமை ஒரு பாகம் உடையானை சென்ற அடையாத திரு உடையானை சிராப்பள்ளி குன்று உடையானை கூற என் உள்ளம் குளிருமே. கைம்மகவு ஏந்திக் கடவனோடு ஊடிக் களைப்பாய்வான் செம்முகம் மந்திக் கருவறை ஏறும் சிராப்பள்ளி வெம்முக வேழத்து ஈருரி போர்த்த விகீர்த்தா நீ பைம்முக நாகம் மதியுடன் வைத்தல் பழியன்றே.
மந்தம் முழவம் மழலை ததும்ப வரைநீழல் செந்தண் புனமும் சுனையும் சூழ்ந்த சிராப்பள்ளி சந்தம் மலர்கள் சடைமேல் உடையார் விடையூறும் எந்தம் அடிகள் அடியார்க்கு அல்லல் இல்லையே. துறை மல்கு சாரல் சுனை மல்கு நீலத்து இடைவைகி சிறை மல்கு வண்டும் தும்பியும் பாடும் சிராப்பள்ளி கரை மல்கு கண்டன் கனல் எரியாடும் கடவுள்ளம் பிறை மல்கு சென்னி உடையவன் எங்கும் பெருமானே. கொலை வரையாத கொள்கையர் தங்கள் மதில் மூன்றும் சிலை வரையாக செற்றனர் ரேணும் சிராப்பள்ளி தலைவரை நாளும் தலைவர் அல்லாமை உரைப்பீர்கால் நிலவரை நீலம் உண்டனும் வெள்ளை நிறம் மாமே. வெய்ய தன் சாரல் விரி நிற வேங்கை தன்போது செய்ய பொன் சேரும் சிராப்பள்ளி மேய செல்வனார் தையல் ஒரு பாகம் மகிழ்வர் நஞ்சு உண்பர் தலையோட்டில் ஐயமும் கொள்வர் ஆரிவர் செய்கை அறிவாரே. வெய் உயர் சாரல் கருவிரல் ஊகம் விளையாடும் செய் உயர் கோயல் சிராப்பள்ளி மேய செல்வனார் பேய் உயர் கொல்லி கை விளக்காய் பெருமானார் தீ உகத்து ஆடல் திருக்குறிப்பு ஆயிற்று ஆகாதே. மலை மல்கு தோழன் வழி கெட ஊன்றி மலரோந்தன் தலைக்கலன் ஆகப் பழி தீர்த்து உண்பர் பழியோரார். சொலவல வேதம் சொலவல கீதம் சொல்லுங்கால் சில அளப்போலும் சிராப்பள்ளி சேடர் செய்கையை அறப்பள்ளியானும் மலர் உறைவானும் அறியாமை கரப்பு ஒல்லி நாடி கண்டிரலேனும் கல் சூழ்ந்த சிராப்பள்ளி மேய வார்சடை செல்வர் மனைதோறும் இறப்பு உள்ளீர் உம்மை ஏதிலர் கண்டால் இகழாரே. நாணாது உடை நீத்தோர்களும் கஞ்சி நாள் காலை ஊனா பகல் உண்டு ஓதுவார்கள் உரைக்கும் சொல் பேணாது உரு சீர் பெரிதும் என்பீர் எம்பெருமானார் சேனார் கோயில் சிராப்பள்ளி சென்று சேர்மினே. தேன் நயம் பாடும் சிராப்பள்ளி யானை திரை சூழ்ந்த கானல் சங்கு ஏறும் கழுமல ஊரில் கவுணியன் ஞான சம்பந்தன் நலமிகு பாடல் இவை வல்லார் வான சம்பந்தவரோடும் மன்னி வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம். பிரெக்னண்ட்டாக இருக்கிற பெண்கள் அவருடைய குடும்பத்தார்கள் அவர்களுக்கு அறிவுறுத்தி அறிவுறுத்தி இந்த பதிகத்தை தினமும் மனதார இறைவனை வேண்டி பாடினால் சுகப்பிரசவமாக அமையும் என்பதை எண்ணி இறைவனிடம் வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.